ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் ஸ்டேட்டஸ் என்ன தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே இந்த ஃப்ரைடே சாங் வந்து டீகோட் பண்ணும் பொழுது கங்குவாவுடைய அந்த பிரியா பிரியா அப்படின்ற மாதிரி ஒரு ரிலிக்ஸ் வந்து வரும். ஸோ அதை வச்சு ரியா அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவங்களுடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா, நாகப்பிரியா. ஸோ அவங்க வெளியேறுவாங்க அப்படின்ற மாதிரி ஃப்ரைடேயை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அடுத்து சாட்டர்டே சாங் வந்து பார்த்தீங்கன்னா வார்டன் ஜெஃப்ரி வந்து வெளியே போவான் அப்படின்ற மாதிரி, இல்லாட்டி சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு வந்து ஒரு ஹாஸ்டலோடைய வாட்ச்மேனாக வந்து இருந்தார். ஸோ மேபி அவங்க ரெண்டு பேர் யாராவது போவாங்கன்னு நினச்சோம். பட் இப்போ வந்து ஒரு அஃபீஷியலான ஒரு நியூஸே வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் ரியா அவங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இந்த வாரம் டவுனு தான். நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் சிவ சிவா பண்ணீங்கன்னா சிவா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வாட்ச்மேன் அவருடைய ஆக்டிங் நல்லாயிருக்கு. ஸோ அவரை உடனே எடுக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து சிவாஜியோடைய பேரன் அவர். ஸோ உடனே டக்குன்னு தான் தூக்கிட்டு வந்து போக மாட்டான். அடுத்து நீங்கள் வர்ஷினி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹெச்ஓடி கேரக்டர், பிரின்சிபால் கேரக்டர் வந்து ரொம்ப ஃபைனாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள தூக்க முடியாது, ஓகேவா. அடுத்து நீங்கள் மஞ்சள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து நீட்டாக இருந்தது. ஸோ அதனால் அவங்கள தூக்க முடியாது. நிறைய பேர் வந்து இப்போ வர்ஷினி தான் எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தது. அடுத்து ஒயில்டு கார்டில் இருக்கக்கூடிய ராணவ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஓட்டிங் வந்து வாங்கிட்டார். அவருடைய அந்த பிளேவை காட்டிட்ட மக்கள் வந்து அவர் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவரும் வந்து வாய்ப்பு கிடையாது. ஸோ அஞ்சு ஒயில்டு கார்டில் நாலு நான் சொல்லிட்டேன் இவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. அப்போ ஒன்றே ஒன்று தான் மீதி இருக்குங்கிறப்ப ரியா. ஸோ ரியா இந்த வாரம் வந்து பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கிடையாது. ஸோ நமக்கும் கிடைக்கும் தகவலின்படி சரியா ரியா தான் வந்து எவிக்ட் ஆயிருக்காங்க. அப்போ ஃப்ரைடே சாங் அனாலிசிஸ் தான் இனிமேல் நம்ம வந்து டீகோட் பண்ணணும். சாட்டர்டே வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா ஃப்ரைடே தான் முடிவு எடுக்கப்படுது. நிறைய ஃப்ரைடே சாங் அனாலிசிஸ் வச்சு தான் கண்டிப்பாக வந்து முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. So Saturday song no decode, இனிமேல் ஃப்ரைடே மட்டும் நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா. அப்போ ரியா வந்து is evicted from the Bigg Boss season Tamil. So இது வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட உறுதி தான். ஒரு ninety nine point nine percent நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் ஒன் பர்சன்ட் வந்து அவங்க காட்டணும், டிவியில் காட்டினா நம்ம நம்ப முடியும் அப்படின்றதான். ரியா தாங்க, ரெண்டு எவிக்ஷன் கிடையாது, ஒரு எவிக்ஷன் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஓகேவா. சரி, அப்போ யாரை சேவ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னால் சேவிங்கே நடக்க மாட்டேங்குது. இப்போ ஒரே ஒரு வட்டம் அருணை சேவ் பண்ணார் விஜய் சேதுபதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேவிங் இல்லை. இந்த வட்டம் இப்போ நாற்பது நாள் வந்துட்டோம். ஸோ ஒருத்தவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் பில்ட் பண்ணணும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ ஒரு இஷ்யூஸும் இருக்குது. நான் வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய கிளாப்ஸ் இருக்குது. பட் ஜாக்லினோடைய பிளேக்கு வந்து ரெக்கக்னேஷனே வந்து கிடைக்கல. ஸோ கண்டிப்பாக இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அண்ட் அருண் சண்டை இருக்குல்ல, அதில் விஜய் சேதுபதி அவர்கள் ஜாக்லின் பண்ணுவது அவர்கள் பேச விடாமல் பண்ண செய்த அருண் அவர்களை ஒரு ரோஸ்ட் வந்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்போ தீபக் வந்து உள்ளே வந்து பேசும் பொழுது அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு பாயிண்டில் வச்சு அடித்தார், சரியா. ஜாக்லினோட நிலை தடுமாற வந்து வச்சார் அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ரூடாக இருந்தது that was. So அவரையும் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இருக்குது. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் அவர் வந்து கொஞ்சம் ரூடாக தான் இருக்கார் அப்படிங்கிறப்ப அவர்கிட்டையும் கொஞ்சம் தட்ட வேண்டியது இருக்குது. ஸோ தீபக் அண்ட் அருணையும் வந்து செய்யும் பொழுது ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் வந்து கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஸோ அவங்கள வந்து சேவ் பண்ணால் இன்னும் இந்த கேமோட டைமென்ஷன் வந்து நெக்ஸ்ட் வீக்கு பர்டிகுலராக மாறும், வேறு மாதிரி மாறும். நான் ஜாக்லின் வந்து நினச்சிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும் ஹாட் சீட்டில் சேவ் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் டவுனாக இருக்குன்ட்டு. ஏன்னா எப்பயுமே நாமினேஷன்ஸ்க்கு இந்த வாரம் ஃபுல்லாக வந்தவங்க அவங்க தான். அஞ்சு வாரம் இப்போ நாமினேஷன் நடந்ததுன்னா அஞ்சு வாரம் நாமினேஷன்ஸ் இருந்த ஒரே பிளேயர் அவங்க தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாவனியோடைய ரெக்கார்டை வந்து பீட் அடிச்சிடும் நினைக்கிறேன். ஏன்னா பதிமூணு நாமினேஷன்ஸ் அவங்க அவங்க தான் இது வரைக்கும் அதிகமான நாமினேஷன்ஸ். அடுத்து ஆரி பிரதர், அடுத்து அசீம். ஸோ அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் டாப் போயிட்டு இருக்காங்க பாவனி. ஸோ பாவனியை தாண்டி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாமினேஷன்ஸ் போனாங்கன்னா அவங்களை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பலாம். என்னை பொறுத்தவரைக்கும் டாப் ஃபைவ் ஜாக்லின் வந்து வருவாங்க. டைட்டில் கஷ்டம் தான், டாப் ஃபைவ் வந்து வருவாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ மேபி அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் அப்படி ஃபஸ்ட்டு சேவ் அப்படின்ற மாதிரி பூதாகரமாக காட்டிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் அந்த கேமோட இம்பேக்ட் வந்து சும்மா டக்கு டக்கு டக்குன்னு திரும்பும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ நான் சொல்ல வந்தது ரியா முடிஞ்சு. So double eviction maybe next week வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.